நீலகிரி மாவட்டத்தில் கோடை விழா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கை முன்னிட்டு சுற்றுலாத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் நடத்தப்பட்ட படகு போட்டியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி மு அருணா ஐயாப்பா கொடியசைத்து துவக்கி வைத்தார். நீலகிரி மாவட்டம் உதகை படகு இல்லத்தில் கோடை விழா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கினை முன்னிட்டு சுற்றுலாத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நடத்தப்பட்ட படகு போட்டியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி மு அருணா ஐயாப்பா அவர்கள் இன்று கொடியசைத்து துவக்கி வைத்தார். நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுலாத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் இணைந்து சுற்றுலா பயணிகளை கவர்வதற்காக கோடை விழா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கை சிறப்பாக கொண்டாடும் வகையில் இன்று முப்பத்தொன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு துவங்கப்பட்டு இரண்டு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை மூன்று நாட்கள் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த மூன்று நாட்கள் தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற உள்ளது. இன்று தக்ஷிணாமூர்த்தி போக்ஸ் கலைக்குழு, கலைமாமணி மதுரை கோவிந்தராஜ் உள்ளிட்ட கலைக்குழுவினரின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் வடிவுடையம்மன் நாட்டியாலயா குழு, ராம்தாஸ் குழு படுகர் நடனம், கோவை சாய் ஸ்டைல் நடனக்குழு, திருச்சி மயூரி நாட்டியாலயா குழு என்று பல்வேறு கலைக்குழுக்களின் சார்பில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளது. கோடை விழாவினை முன்னிட்டு இன்று நடைபெற்ற ஆண்கள் பெண்களுக்கான இரட்டையர் படகு போட்டி, துடுப்பு போட்டி, தம்பதியர் படகு போட்டி, பத்திரிகையாளர் மற்றும் அரசு அலுவலர்களுக்கான படகு போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் பெண்கள் மற்றும் ஆண்கள் இரட்டையர், துடுப்பு படகு போட்டி ஆகிய போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு மற்றும் மூன்றாம் பரிசுகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். முன்னதாக தட்சிணாமூர்த்தி போக்ஸ் கலைக்குழு, கலைமாமணி மதுரை கோவிந்தராஜ் ஆகிய கலைக்குழுவினரின் சார்பில் நடத்தப்பட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுந்தரவடிவேல், கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி கௌஷிக் இயாப்பா, மாவட்ட வருவாய் அலுவலர் கீர்த்தி பிரியதர்ஷினி, தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழக மண்டல மேலாளர் குணேஸ்வரன், மாவட்ட சுற்றுலா அலுவலர் ஜெகதீஸ்வரி உட்பட அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நாங்கள் வந்து போட்டிங்கில் வந்து ஃபஸ்ட் டைம் கலந்துருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதான் ஃபஸ்ட் டைம் வின் பண்ணியிருக்கோம் நாங்கள் ரெண்டு பேரும். அது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது.
ஊட்டி கிளைமேட்ல எப்படி மேடம்?
ரொம்ப செம்மையாக இருக்குது.